செத்ததுக்கு அப்புறம் என் தாய்நாடு இந்தியாவில் கொண்டு போய் புதைச்சிருங்க அப்படி சொல்லல. அவன் என்ன தெரியுமா சொன்னா, என்னை தூக்கில போட்டு நான் செத்துட்டேன்னா தயவு செய்து நீ இந்தியாவில் கொண்டு போய் என்னை புதைச்சிடாதீங்க, இதே இங்கிலாந்துலேயே புதைச்சிருங்க. ஏண்டான்னு கேட்கிறார் நீதிபதி. நீங்க பல்லாயிரக்கணக்கான இராணுவ வீரர்களும் துப்பாக்கியும் தோட்டாவும் பீரங்கியும் வச்சு இந்தியாவை ஆட்சி செஞ்சிருக்கீங்க. பல்லாயிரக்கணக்கான சதுர மைல் பரப்பளவு கொண்ட இந்தியாவை ஆட்சி செஞ்சிட்டு இருக்கீங்க. உயிரோடு இருந்து நான் செத்து புணமா போய் உங்க ஊர் இங்கிலாந்துல ஆறடி மண்ணை நான் அபகரிக்கணும், அதனால நீ இங்கேயே போடலான்னு சொன்னா உத்தம் சிங். இப்படிலாம் இருந்த இந்தியா, இப்படிலாம் சுதந்திரத்துக்காக பாடுபட்ட இந்தியர்கள், அந்த இந்தியர்களில் 140 கோடி மக்களில் இப்போ நீங்களும் ஒரு ஆள். அப்போ எந்த அளவுக்கு அந்த சுதந்திரத்தை பேணி பாதுகாக்கணும் அப்படின்றத உங்கள் மனசில் தாங்கி வச்சுக்கோங்க. இப்படிலாம் சொல்கிறதுனால இந்த மாதிரி நான் பேசினது நிச்சயம் உங்கள் மனசில் ஒரு கிளர்ச்சியை, வீர உணர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கோம். அனீஸ் மாதிரி ஒரு கபடி வீரனுக்கு நாடி நரம்புகளில் மின்சாரத்தை பாய்ச்சுகின்ற உணர்ச்சி ஏற்படுத்தியிருக்கோம். இதெல்லாம் வந்து கபடி கிரவுண்டில் காமி, ஃபுட்பாலில் காமிங்க, தேசப்பற்றுல காமிங்க. ஆக சுதந்திரத்துக்காக பாடுபட்ட வீர தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் விதமாக இன்றைய கொடியேற்றிய பின் அவர்களையும் மனதில் வைத்து அவர்களுக்கெல்லாம் நெஞ்சார்ந்த செம்மார்ந்த வீர வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.